கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீடு காலி பண்ணுறோம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசி மாட்டணும். ஏசி மாட்டுக்கான ஒயரிங் அந்த வீட்டில் இல்லை. ஏசிக்கான ஒயரிங்லாம் நாங்கள் தான் செலவு பண்ணி பண்ணியிருந்தோம். இப்போ வீடு காலி பண்ணுறனால அந்த ஏசி பாக்ஸு, ஏசிக்கு போட்ட ஒயர்லாம் கட்டி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். சரி, நான் அந்த கஸ்டமர் கேட்ட மாதிரியே ஏசி பாக்ஸ் கட்டி எடுத்துகிட்டு அந்த ஏசிக்கு அந்த 720 ஒயர்லாம் ரிமூவ் பண்ணி எல்லாம் ஒயர்லாம் வெளில எடுத்தாச்சு. அடுத்தது சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டியூப்லைட் இருக்குது, அந்த டியூப்லைட் கட்டி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டியூப்லைட் கட்டியிருந்தேன். அந்த டியூப்லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிளாம்ப் அடிச்சதுலாம் ஸ்டார் ஸ்க்ரூ போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டார் ஸ்க்ரூ கட்டி எடுத்துகிட்டு அந்த டியூப்லைட் நிற்கக்கூடிய அந்த கிளாம்ப் வந்து அந்த டியூப்லைட் எல்இடி டியூப்லைட் பட்டியிலே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இவங்க வண்டியில் வேறு இடத்துல வச்சு எடுத்துன்னு போவாங்க அந்த லைட்டை, அந்த கிளாம்ப் கீழே விழுந்துடும். அதனால் அந்த கிளாம்ப் மேலே டேப் அடிச்சுட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு அந்த டேப்பில் தான் உள்ள கிளாம்ப் இருக்குது, அங்கே மாட்டும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டேன். மீதி 2 டியூப்லைட் கட்டணும். அந்த டியூப்லைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்புக்கு பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சு வச்சுருக்காங்க. அந்த டியூப்லைட் கிளாம்ப் நிற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சிருக்காங்க. ஸ்க்ரூ போட்டால் கழட்டி எடுத்துடலாம். அந்த கிளாம்ப் பார்த்தீங்கன்னா மெலிசாக தகடு மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை கழட்டி எடுத்தேன்னா தேவையில்லாம் உடையும், டேமேஜ் ஆகும் அந்த கிளாம்பு. அதனால் அந்த 2 டியூப்லைட் மட்டும் கழட்டி கொடுத்துட்டு அந்த 2 டியூப்லைட்டுக்கான கிளாம்பை வந்து செவுத்துலேயே விட்டேன். இப்போ அந்த கிளாம்பை கழட்டினாலும் கழட்ட வராது, உடஞ்சி வேஸ்ட் தான் ஆகும். அதனால் அப்படியே விட்டேன், வரவங்க யூஸ் பண்ணிப்பாங்கன்ட்டு. இவங்க வேறு வீட்டுக்கு போய் இந்த டியூப்லைட் மாட்டணும். நம்ம இந்த 2 டியூப்லைட்டு இதுக்கான கிளாம்ப் வாங்க வேண்டி வரும். இந்த 2 டியூப்லைட் செட்டுக்கும் கிளாம்ப் வாங்கணும், ஒரு 40 ரூபா செலவு வரும். இதுவே இந்த கிளாம்ப் வந்து ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவரில் கழட்டி எடுத்துடலாம் அந்த கிளாம்பை. அடுத்தது பார்த்தீங்கன்னா துணி மாட்டுற ஆங்கர் ஒன்று இருக்குது, அதுவும் எனக்கு கட்டி கொடுத்தோன்னு சொன்னாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆணி தான் அடிச்சு வச்சுருக்காங்க. அதுவும் கட்ட முடியல. கட்டிங் பிளேயர் போட்டு வலிச்சு கிழிச்சு கட்டி கொடுத்தேன். லைட்டாக அந்த கிளாம்பெலாம் வந்து லைட்டாக மடங்கிடுச்சு. எந்த பொருளை மாட்டுறதா இருந்தாலும் Fittings ஆணி அடித்து மாட்டாதீங்க. நாளைக்கு கழட்டும் போது அந்த பொருள் டேமேஜ் ஆகும். ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுங்கள். நீங்கள் அடித்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது அந்த மாதிரி பொருளை மாட்டுறதுக்கு ஆளை கூப்பிடுவீங்க, அவங்க வேலை செய்யும் போதும் ஆணி அடிக்க விடாதீங்க. ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறதை சொல்லிவிடுங்க. அப்போ தான் நாளைக்கு நீங்கள் மாட்டுற பொருளை கழட்டி எடுக்கும்போது டேமேஜ் ஆகாமல் கழட்டி எடுக்கலாம். இந்த கஸ்டமர் வீட்டில் வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துனே இருந்தேன். திடீர்னு ஒரு வீட்டு மாடியிலேருந்து ஒரு சவுண்டு, தம்பி தம்பி நில்லுப்பா நில்லுப்பான்னு. அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு. கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குப்பா, கொஞ்சம் மேலே வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்கள் வீட்லேயும் ஏதோ எலக்ட்ரிக் வேலை தான் இருக்குன்னு சொல்லி நான் மேலே போனேன். நேராக மொட்டை மாடி கூட்டின்னு போனாங்க. இங்கே தான்ப்பா நான் துணியெல்லாம் காய போடுறேன், மழை பெய்யுற டைமில் துணி இந்த இடத்துல காய போடவே முடியல, துணியெல்லாம் நனைஞ்சிடுதுப்பா. இந்த ஒரு வாரமாக விட்டு விட்டு மழை வந்துனே இருக்கா, துணியை காய போட முடியலப்பா. கீழே நீயே பார்த்து எதனா ஒரு இடத்துல துணி காய போகிறது கொடி கட்டி கொடுத்துருப்பா, உனக்கு தான் தெரியும் எப்படி கட்டலான்னு அப்படின்னாங்க. மழை பெய்கிற டைமில் யாருக்கு என்ன கஷ்டம் இருக்கோ இல்லையோ, லேடிஸ்க்கெலாம் துணி காய போட முடியலன்ற கஷ்டம் தான் அதிகமாக இருக்கும் போல். மொட்டை மாடி வெளி சைடு படிக்கட்டு ஒரு 3 ஊக்கு அடிச்சுட்டு, அதுக்கு அப்படியே எதிர் சைட்லேயும் ஒரு 3 ஊக்கு அடிச்சுட்டு கம்பியெல்லாம் கட்டி கொடுத்துட்டேன். படிக்கட்டு மேல் சைட்லேருந்து துணியை போட்டு அப்புறம் கொம்பில் அந்த பக்கம் லாஸ்ட்டாக தள்ளி விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். டக்குன்னு நம்ம ஹோல்ஸ் போட பண்ணுற முடியாது. ஏன்னா அந்த வீட்டுக்கு வர பில்டிங்கோட மெயின் ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழியாக தான் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் உள்ளே போவோம். அதனால் கீழே போய் மெயின் போர்டு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு, கீழே வந்து அந்த வீட்டுக்கெலாம் வரக்கூடிய மெயின் பைப் எந்த பக்கம் வந்து வருதுன்னு பார்த்துட்டு அந்த செவுத்தை பார்த்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஓட்ட போடக்கூடிய இடத்துல இந்த பைப் வருதா அதை செக் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஹோல்ஸ்லாம் போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா பில்டிங் வரக்கூடிய மெயின் பைப்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிற சைட்லேருந்து தான் மேலே உள்ளே வரும். நான் ஹோல்ஸ் போட்டு கம்பி கட்டின்னு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் எடுத்து வந்து வச்சிட்டாங்க. நான் என்னோடய ட்ரில்லிங் மிஷின்லாம் சுற்றி பையில் வச்சுனே இருக்கேன். வச்சுட்டு திரும்பி பார்க்குறேன், நான் அடித்த அந்த கொடியில் ஃபுல்லாக துணி வந்துருச்சு. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஓரமாக என் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன், உன்னை கூட்டின்னு வந்து இந்த கொடியை கட்ட சொல்லிட்டு கேட்கவே மாட்டார்ப்பா அப்படின்ட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி கொடியெல்லாம் வந்து படிக்கட்டு சைடு போடும்போது எலக்ட்ரிக் பைப்லாம் வருதான்றதை பார்த்துட்டு ஹோல்ஸ் போடுங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.